கூட்டாட்சியின் தேசிய முகம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஒரு மாநிலத்தின் தலைவராக மட்டும் இருக்காமல் கூட்டாட்சியை வலுப்படுத்த அதிகார மையப்படுத்தலை எதிர்த்து அனைத்து எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து போராடும் தேசிய முகமாக உருவெடுத்திருக்கிறார். நடப்பு அரசியல் சூழலில் மாநில சுயாட்சி, சமூக நீதி, மொழியியல் அரசியல் என சில தலைவர்கள் மாநில அரசுகளால் பேசப்படுகிறது என்றால் அதற்கான விதையை தூவியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். தேசிய கொள்கையான மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களை தண்டிக்கும் நியாயமற்ற தொகுதி மறுசீரமைப்பை எதிர்த்து முதன் முதலில் போர்க்குரல் தொடுத்தவர் மு.க.ஸ்டாலின்.
நாம் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரானவர்கள் அல்ல, நியாயமான தொகுதி மறுசீரமைப்புக்கு ஆதரவானவர்கள். ஒன்றிய அரசை வலியுறுத்துவது ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் இது குறித்து மக்களிடம் விளக்கிட, மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திட இந்த கூட்டு நடவடிக்கை குழு மிக அவசியம் என்றே கருதுகிறேன்.
இதற்காக ஏழு மாநில அரசுகளை ஒருங்கிணைத்து கூட்டு நடவடிக்கை குழுவை அமைத்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மாநில உரிமைகள் பறிபோவதை உணர்ந்து மாநில சுயாட்சியை காக்கும் தீர்மானத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்.
பரந்து விரிந்த இந்திய திருநாட்டின் அனைத்து மாநிலங்கள் உரிமைகளை காத்திடவே நாம் இன்று இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றோம். பேரறிஞர் அண்ணா காட்டிய வழியில் முத்தமிழறிஞர் கலைஞர் முன்வைத்த மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி எனும் முழக்கத்தினை செயல்படுத்தி மக்களாட்சி தத்துவத்தினை இந்திய திருநாட்டில் முழுமையாக மலரச் செய்வோம்.
இது வெறும் தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்பதற்காக மட்டுமின்றி ஒட்டுமொத்த மாநிலங்களின் உரிமைகளை பறிக்கும் ஒன்றிய அரசின் அத்துமீறல்களை எதிர்க்கும் குரலின் அச்சாணி இது. ஏனெனில் டெல்லி அதிகார வர்க்கத்தின் கண் அசைவிற்கு ஒத்துழைத்து மண்டியிட்டு கூளை கும்பிடு போடும் எடப்பாடி பழனிசாமி போன்ற முதுகெலும்பில்லாத கூட்டத்திற்கு மத்தியில் தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களின் உரிமைகளை காத்து திராவிட சித்தாந்தத்தை முன்னெடுத்துச் செல்லும் பாதுகாவலராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உருவெடுத்துள்ளார்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.